கண்ணகியின் கதை. சிலப்பதிகாரம். கண்ணகியின் கதை அவளது கற்பின் திறம், நீதி மற்றும் அநீதிக்கெதிரான கோபம் ஆகியவற்றை பறைசாற்றும் ஒரு வீர காவியமாகும். இல்லற வாழ்க்கை. காவிரி பூம்பட்டினத்தில் கோவலன் என்ற செல்வந்த வணிகரின் மகனுக்கும் மாநாய்கன் மகளான கண்ணகிக்கும் திருமணம் நடந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் இல்லறம் நடத்தினர். பிரிது. ஒருமுறை இந்திர விழாவின் போது கோவலன் மாதவி என்ற நாட்டியப் பெண்ணின் நடனத்தால் கவரப்பட்டு கண்ணகியை பிரிந்து அவளுடன் வாழத் தொடங்கினான். கோவலன் தன் செல்வங்கள் அனைத்தையும் மாதவிக்காக செலவிட்டான். மீண்டும் இணைதல். சிறிது காலத்திற்குப் பிறகு மாதவியுடன் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாட்டால் கோவலன் அவளை பிரிந்து தன் மனைவி கண்ணகியிடம் திரும்பினான். கண்ணகி அவன் திரும்பியதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாள். மதுரை நோக்கிய பயணம். புதிய தொடக்கம். செல்வத்தை இழந்த கோவலன் மீண்டும் பொருளீட்ட எண்ணினான். கண்ணகி தனது மாணிக்கப் பரல்கள் பதித்த விலைமதிப்பற்ற கார் சிலம்புகளில் ஒன்றை கோவலனிடம் கொடுத்து அதை விற்று வணிகம் செய்ய சொன்னாள். மதுரை. கோவலனும் கண்ணகியும் கவுந்தி அடிகள் என்னும் சமணத் துறவியின் துணையுடன் சோழ நாட்டை விட்டு பாண்டிய நாட்டின் தலைநகரமான மதுரை மாநகரம் நோக்கி புறப்பட்டனர். அங்கே மாதரி என்ற இடைக்குலப் பெண்ணிடம் கண்ணகியை அடைக்கலப்படுத்திவிட்டு சிலம்பை விற்க கடைவீதிக்கு சென்றான் கோவலன். கோவலனின் மரணம். பழியின் சூழ்ச்சி. கடைவீதியில் சிலம்பை விற்க முயன்றபோது பொற்கொல்லன் ஒருவன் கோவலன் மீது பொய் குற்றத்தை சுமத்தினான். பாண்டிய நாட்டின் அரசியின் சிலம்பை திருடியவன் இவனே என்று மன்னனிடம் தவறான தகவலை கொடுத்தான். நீதி தவறிய மன்னன் நெடுஞ்செழியன் ஆராய்ந்து பார்க்காமல் பொற்கொல்லனின் சொல்லை கேட்டு திருட்டுக் குற்றம் சாட்டப்பட்ட கோவலனை கொலை செய்யும்படி தீர்ப்பளித்தான். கண்ணகியின் சீற்றம். அதிர்ச்சி. தனது கணவன் நியாயமின்றி கொலை செய்யப்பட்டதை அறிந்த கண்ணகி தீராத துயரமும் பெருங்கோபமும் கொண்டாள். நீதி கேட்டல். ஒற்றை சிலம்புடன் தலைவிரி கோலமாக பாண்டிய மன்னனின் அவைக்கே சென்று நீதி கேட்டாள். மன்னன் கள்வனைக் கொல்வது அரசு நீதி என்று கூறினான். வழக்குரைத்தல். அதற்கு கண்ணகி, என் கணவன் கள்வன் அல்லன். அவன் கையில் இருந்தது எனது சிலம்பு. மற்ற சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது என்று கூறி மன்னனை சந்தேகம் கொள்ளச் செய்தாள். நிரூபணம். தனது சிலம்பை தரையில் வீசி எறிந்தாள். அது உடைந்து உள்ளே இருந்த மாணிக்கப் பரல்கள் தெறித்தன. அரசியின் சிலம்பில் இருந்தது முத்துகள்.
மதுரை எரிதல். நீதி பிறழ்ந்ததால் கோபம் தணியாத பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் என்று கூறி தன் அரியணையில் அமர்ந்தபடியே உயிர் நீத்தான். அதைக் கண்ட அவன் மனைவி கோப்பெருந்தேவியும் உயிர் துறந்தாள். மதுரை எரிதல். நீதி தவறியதால் கோபம் தணியாத கண்ணகி தனது கற்பின் வலிமையால் மதுரை நகரை நோக்கி சினத்துடன் சாபமிட்டாள். அறவோர்கள், பசுக்கள், பத்தினி பெண்கள், குழந்தைகள் ஆகியோரைத் தவிர மற்ற அனைவரும் தீக்கு இரையாகும்படி மதுரை மாநகரையே தன் சினத்தால் எரித்தாள். தெய்வமாதல். கோபம் தணிந்த பின் கண்ணகி மதுரைக்கு மேற்கே உள்ள மலைப்பகுதிக்குச் சென்றாள். அங்கே பதினான்கு நாட்கள் நடந்து சேர நாட்டு குன்றின் மீது நின்றபோது அவளது கணவன் கோவலன் வானிலிருந்து வந்த அவளை தன்னுடன் அழைத்துச் சென்றான். பத்தினி தெய்வமாதல். கண்ணகி வானுலகம் சென்றதை அறிந்த சேர நாட்டு மன்னன் சேரன் செங்குட்டுவன் அவளுக்கு சிலை வடித்து பத்தினி தெய்வமாக போற்றி கோயில் கட்டி வழிபட்டான். இந்த காவியம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற செய்தியை மையமாக கொண்டது.